mannar வைத்தியசாலை தொடர்பிலும் அதன் குறைபாடுகள் தொடர்பிலும் அண்மைய நாட்களாக பலவிதமான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வருகிறது. ஒரு மாவட்ட பொது வைத்தியசாலையில் காணப்பட வேண்டிய அடிப்படை தேவைகள் கூட mannar வைத்தியசாலையில் காணப்படாத நிலையில் காயங்களுக்கு பயன்படுத்தப்படும் பிளாஸ்டர் கூட இல்லாத நிலையே காணப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் mannar வைத்தியசாலையின் இந்த நிலை தொடர்பில் mannar மக்களின் வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் சென்று அமைச்சராக பணியாற்றிய ரிஷாட் பதியுதீன் எந்தவிதமான அக்கறையுமின்றி செயற்படுவதாக mannar மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். குறிப்பாக mannar வைத்தியசாலை அதன் அபிவிருத்தி தொடர்பில் எந்தவித அக்கறையும் செலுத்தாத முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் அண்மையில் புத்தளம் மாவட்டத்தில் இடம்பெற்ற தனது கட்சி கூட்டத்தில் புத்தளம் வைத்தியசாலை தொடர்பில் பேசியுள்ளார்.
ஜனாதிபதி வேட்பாளரிடத்திலே பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைக்க இருக்கிறது. அந்த கோரிக்கையிலே ஒரு முதன்மையான கோரிக்கை தான் இந்த புத்தள அரச வைத்தியசாலையை தரம் உயர்த்தி எல்லா வசதிகளோடும் எல்லா வாய்ப்புகளோடும் இந்த வைத்தியசாலையை இந்த மக்களுக்கு, இந்த மாவட்ட மக்களுக்கான ஒரு தரமான வைத்தியசாலையாக ஆக்க வேண்டும் என்று இந்த வைத்தியசாலையை தரம் உயர்த்தி அபிவிருத்தி செய்ய கட்சி தயாராக இருக்கிறது.
mannar வைத்தியசாலை இவ்வளவு கேவலமான நிலையில் காணப்படுகின்ற போது ரிஷாட் பதியுதீன் புத்தளம் வாக்காளர்களை ஏமாற்ற இவ்வாறான கருத்துக்களை தெரிவித்துள்ளமை mannar மக்கள் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மாத்திரமில்லாமல் கடந்த வருடம் mannar மாவட்ட பொது வைத்தியசாலையில் மருந்து தட்டுப்பாடு உட்பட பல பிரச்சினைகள் நிலவி வந்த நிலையில் mannar மாவட்டத்தைச் சேர்ந்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் mannar பொது வைத்தியசாலைக்கு விஜயம் செய்த போது முன்னாள் அமைச்சர் ரிஷாட் பதியுதீன் மாத்திரம் mannar வைத்தியசாலைக்கு சமூகம் வழங்காது கிழக்கில் உள்ள சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு விஜயம் செய்து குறைகளை கேட்டறிந்தமை குறிப்பிடத்தக்கது.